விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மூணாறில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மூணார் டவுனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கெடுத்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மூணாறில் சமத்துவ பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மூணார் டவுனில் அம்பேத்கர் மற்றும் மகாத்மா காந்தி சிலை முன்பகுதியில் பொங்கல் வைத்து கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. ஜாதி, மத, அரசியல் பாகுபாடின்றி அனைத்து மக்களுக்கிடையே ஒற்றுமையை வளர்த்தெடுக்கும் லட்சியத்துடன் சமத்துவ பொங்கல் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சேர்ந்த தலைவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். காங்கிரஸ் கட்சியின் முதிர்ந்த தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ஏ.கே. மணி, சிபிஎம் மாவட்ட கமிட்டி உறுப்பினர் எம். லட்சுமணன் போன்றவர்கள் முக்கிய விருந்தினர்களாக பங்கெடுத்தனர். மூணார் கிராம பஞ்சாயத்து தலைவர் எஸ். விஜயகுமார், மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் நெல்சன், பஞ்சாயத்து துணைத் தலைவர் லட்சுமி போன்றவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். பஞ்சாயத்து உறுப்பினர்களான மாலதி, சித்ரா, ரத்னவேல், மஞ்சு மணிகண்டன், காங்கிரஸ் தலைவர் டி. குமார் போன்றவர்களும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர்களான ராஜ் திருமா, ஜெயபால், செல்வராஜ், முல்லை முருகன் போன்றவர்கள் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தனர். டவுனின் பல பகுதிகளில் இருந்துள்ள பொதுமக்களும் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.